Jai Bhim, Jai Bhim,
Jai Bhim, Jai Bhim, Jai Bhim, Jai Bhim, Jai Bhim, Jai Bhim, Jai Bhim, Jai Bhim, Jai Bhim, Jai Bhim, Jai Bhim,
Jai Bhim, Jai Bhim, Jai Bhim, Jai Bhim, Jai Bhim, Jai Bhim, Jai Bhim, Jai Bhim, Jai Bhim, Jai Bhim, Jai Bhim, Jai Bhim, Jai Bhim, Jai Bhim, Jai Bhim, Jai Bhim, Jai Bhim, Jai Bhim,
Jai Bhim.
Okay.
பாதுகாப்பு சட்டம் ஏற்றி, சட்டம் ஏற்றி, சட்டம் ஏற்றி, சட்டம் ஏற்றி, உடனே ஏற்றி, உடனே ஏற்றி, உடனே ஏற்றி.
நம்ம சைடில் ஃப்ரண்ட்ல இருக்கு, இப்படி வந்து ஃப்ரண்ட்ல. ஆரஞ்சா கையில் வச்சுருக்கீங்க, சும்மா ஜஸ்ட் வச்சு இதில் ரொம்ப மாட்டிக்கணுமா? ம் வச்சு. அண்ணா வாங்க, கனகராஜன் வாங்க அண்ணா வாங்க, ப்ளீஸ் welcome வாங்க. இல்லை இல்லை வாங்க வாங்க வாங்கண்ணா வாங்க. ஆளுங்கட்சி ஆள் இல்லை அண்ணா. இந்த சைடு இந்த சைடு வாங்க, இந்த சைடு. அண்ணா இப்படி வந்துருங்கண்ணா. அண்ணா இப்படி உள்ளே வந்துரு, இப்படி வந்துருங்க கொஞ்சம் அண்ணனுக்கு சீனியர் வா உள்ள. உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உச்ச நீதிமன்ற, உயர் நீதிமன்ற நீதி அரசர்கள், மூத்த இளைய வழக்கறிஞர்கள், வழக்கறிஞர் மாணவர்கள், பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, முதல் கட்டமாக அட்வொகேட் ப்ரொடெக்ஷன் ஆக்ட், வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை பற்றி பேசணும்னு இன்றைக்கி வந்திருந்தோம். அதுக்கு முன்னா முன்னாடி ஒரு சின்ன ஒரு முக்கியமான பதிவை நான் உங்களுக்கு சொல்லணும்னு விருப்பப்படுறேன். அதாவது என்னென்னா வந்து கோயம்புத்தூரில் நேற்று நடந்த இன்சிடெண்ட்டு, அதாவது அந்த ப்ரூட்டல் ரேப் ரொம்ப கொடுமையாக இருந்தது. அதாவது நானும் பொண்ணை பெற்றவன் தான், சீஃப் மினிஸ்டரும் பொண்ணை பெற்றவர் தான். உண்மையான பெயின் அவருக்கு இருந்ததுன்னா கண்டிப்பாக இதில் வந்து மிகப்பெரிய அளவில் நடவடிக்கை எடுக்கணும். ப்ரீவியஸாக நடந்த நிறைய ரேப்ஸில், ப்ரூட்டல் ரேப்ஸில் நீங்கள் நடவடிக்கை எடுக்காதனால தான் குற்றவாளி நம்ம வெளியே வந்தால் தப்பிச்சிருவோன்ற நம்பிக்கை இருந்ததுன்னா அவன் குற்றம் செய்யாமல் வீட்டில் என்ன தலானி போட்டு தூங்கிட்டா இருப்பான். குற்றவாளிகளை நீங்கள் வந்து க கண்ட்ரோல் பண்ணவே இல்லை. முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் குற்றவாளிகளை கண்ட்ரோல் பண்ணலை. அண்ணா யூனிவர்சிட்டி நிகழ்வில் அந்த சார் யாரு கண்டுபிடிச்சிங்களா? இருபது வருஷம் தண்டனை. இந்த சாமி சார், அதாவது ஜிஎஸ் மணி சார் பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் மோகன்தாஸ் சார்லாம் வந்து அந்த குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாங்க. ஆனால் அந்த தண்டனை போதாது, ரொம்ப கொடுமையான தண்டனை. இந்த மாதிரி ரேப்புக்கெல்லாம் கொடுமையான தண்டனை இருந்தால் தான் நேற்று அந்த கோயம்புத்தூர்ல அந்த இன்சிடென்ட் நடந்திருக்காது. இதுக்கெல்லாம் மெயின் ஃபார்முலா என்ன? போதை. அதாவது தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டாயிரம், சென்னையில் முப்பத்தெட்டாயிரம் கடையில இருந்து கஞ்சா எடுக்கிறாங்க. தமிழ்நாடு ஃபுல்லா ரெஸ்டோ பாரு. எதுக்குடா தமிழ்நாடே ஃபுல்லா கலவர பூமி ஆக்கி வச்சிருக்கிறீங்க? கவர்மெண்ட்டுக்கு மனசாட்சியே கிடையாதா? நீங்க என்ன சொல்லி பதவி ஏற்றீங்க? செக்ஷன் ஹண்ட்ரட் செக்ஷன் நூத்தி அறுபத்தி நாலுல நீங்க என்ன சொல்லி கவர்னர் உங்களை பதவி ஏற்றாரு?
இந்தியன் ஆக்ட் படி, இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் ஆக்ட் படி என்ன நீங்க பதவி ஏற்றீங்க? ஊழல் இல்லாத ஆட்சி நீங்க நடத்துவேன்னு சொன்னீங்களா? Law and order law and order எங்க கண்ட்ரோல்ல இருக்குன்னு சொன்னீங்களா? சொன்னீங்களா? முதலமைச்சர் அவர்களே சொன்னீங்களா? நீங்க ஃபர்ஸ்ட் அந்த ரூல்ஸ் அண்ட் ரைட்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை நீங்க பார்க்கவே மாட்டீங்க. கரெக்டா? என்ன கேட்டேன்னா என்னோட இன்ட்யூஷன் என்ன சொல்லுதுன்னா, கவர்னர் அங்க புலம்பிட்டு இருக்கிறாரு ரூம்ல. செக்ஷன் த்ரீ த்ரீ தேர்ட்டி ஃபைவ்ல உங்களெல்லாம் டிசால்வ் பண்ணணும்னு விருப்பப்படுறாரு. எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு பெரிய கன்சிடரேஷன், மக்களுக்கும் உலக மக்களுக்கும் வழக்கறிஞர்களுக்கும் ஒரு பாதுகாப்பு நீங்க தரணும். நீங்க செய்யற ஒரே ஒரு நல்ல காரியம், உங்க ஆட்சியை கலைச்சிட்டு போங்க. உங்க ஆட்சியில மந்திரிகளாலேயோ முதலமைச்சராலேயோ அந்த டெப்டி சிஎம் ஷார்ட்ஸ் போட்டு சுத்துறாரு, அந்த டெப்டி சிஎம்னாலேயோ யாருக்கு எந்த வித ரெமடியும் கிடையாது. நீங்க எல்லாம் ரிசைன் பண்ணிட்டு போங்க. நாங்க ஒரு அஞ்சு மாசம் பீஸ்ஃபுல்லா சைக்காட்ரிக்கை பாக்குறோம். ஏன்னா தமிழக மக்கள் எல்லாமே மன உளைச்சல் இருக்கும். எங்க பார்த்தாலும் தகராறு, எங்க பார்த்தாலும் அரசியல்வாதிகள் தான் அதிகாரத்துக்கு வரணும்னு சொல்லிட்டு உயிரை பிடிச்சிட்டு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. ஏன்னா முத தமிழக மக்கள் பீஸ்ஃபுல்லா இருக்கணும்டா. இல்ல நான் ஒரு வேலை பேசுறது தப்பா நினைக்காதீங்க. தமிழக மக்கள் முத பீஸ்ஃபுல்லா இருக்கணும். நாங்க பீஸ்ஃபுல்லா இருக்கணும்னா நீங்க ஆட்சியை டிசால்வ் பண்ணணும். கவர்னருக்கு எங்களுடைய humble submission three fifty five ஆக்ட்ல நீங்க கண்டிப்பா உடனடியா இதை வந்து இந்த கவர்மெண்ட்டை டிசால்வ் பண்ணுங்க. நான் ஏதோ டாபிக் வந்து ஏதோ பேசுற மாதிரி இருக்கு. எதுக்கு சார் இத்தனை ரெஸ்டோ பாரு? தமிழ்நாடு ஃபுல்லா கலவர பூமியா இருக்குன்னு விருப்பப்படுறீங்களா? எங்க பார்த்தாலும் லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ, எங்க பார்த்தாலும் அட்வொகேட் கொலை. வழக்கறிஞர் சட்ட பாதுகாப்பு சட்டத்தை உருவாக்கிட்டா அட்வொகேட்ஸ் எல்லாம் தமிழ்நாடு ஃபுல்லா வந்து அவன் வந்து லாவை பேசுவான், சட்டத்தை பேசுவான். சார் பொறுப்பு டிஜிபி எதுக்கு சார்? பொறுப்பா உங்களுக்கு வேலை செய்யறதுக்கா? கான்ஸ்டிடியூஷன்ல நீங்க பியூரோக்ரஸி, இண்டிபெண்டன்ட் பியூரோக்ரஸி இருக்கு உங்களுக்கு தெரியுமா? போலீஸ் அதிகாரிங்க இருக்கிறீங்கன்னா போலீஸ் அதிகாரிக்கு தெரியுமா உங்களுக்கு இண்டிபெண்டன்ஸ் பியூரோக்ரஸி இருக்கு? நீங்க போய் சொம்படிக்காதீங்க அரசியல்வாதிக்கு. பொறுப்பு டிஜிபி, அதாவது உங்களால ஒரிஜினலா ஒரு டிஜிபியை ஃபிக்ஸ் பண்ண முடியாதா? பொறுப்பு டிஜிபி தான் வச்சுப்பீங்களா நீங்க? அசிங்கமா இல்ல? நல்ல மனிதர், இப்ப இருக்க டிஜிபி நல்ல மனிதர், அதை தவறா சொல்ல. பொறுப்பு டிஜிபி எதுக்குங்க? கவர்மெண்ட்டுக்கு பொறுப்பா இருக்கணும்ல. ரொம்ப கேவலமா இருக்குங்க சார். இந்த அட்வொகேட் ப்ரொடெக்ஷன் ஆக்டை போர்க்கால அடிப்படையில் உடனடியாக கொண்டு வரணும். நேற்று வந்து சுஷில் குமார் சொல்லிட்டு லாஸ்ட் டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ்க்கு முன்னாடி சுஷில் குமார் மதுரை பெஞ்சில் மதுரை பெஞ்சில் லார்ட்ஷிப் வந்து நல்ல ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. அதை வந்து பார் கவுன்சிலுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. பார் கவுன்சில் இருந்து உடனே கவுண்டர் ஃபைல் பண்ணுங்க. எதுக்கு பார் கவுன்சில் டிலே பண்றீங்க? சோக்காஸ் நோட்டீஸ்லாம் வேகமாக அனுப்புறீங்களா? கொளுத்து சண்டை, சின்ன வந்து வாய்க்கா சண்டை, பம்பு தகராறுல சண்டை, கையை எடுத்து கிழிச்சிக்கிட்டா சோகாஸ் நோட்டீஸ் ஆயிரத்தி ஐநூறுரூவா பே பண்ணா சோகாஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்கீங்களா பார் கவுன்சிலில்? அசிங்கமா இல்ல? இருபத்தஞ்சு பேர் எதுக்கு தேர்ந்தெடுத்தாங்க மக்கள்? வழக்கறிஞர் போன தடவை நான் தொண்ணூறாயிரம் வழக்கறிஞர் தான், இப்போ ஒன்றரை லட்சம் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் வழக்கறிஞர் இருக்கான். எதுக்காக உங்களை தேர்ந்தெடுத்தா? இருபத்தஞ்சு பேர்ல ஒருத்தர் கூட திராணி இல்லையா? எப்படிங்க உங்களுக்கு தைரியம் வந்தது சோகாஸ் நோட்டீஸ் அனுப்புறதுக்கு? டிசிப்ளின் ஆக்ஷன் எடுறா, எடு, டிசிப்ளின் ஆக்ஷன் எடு. எப்போ எடுக்கணும்னா அட்வொகேட் நீங்க ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கு எந்த அளவுக்கு அதிகாரத்தை கொடுக்குறீங்களோ அதே அளவுக்கு வழக்கறிஞருக்கு நீங்க கொடுக்கணும். வழக்கறிஞருக்கு அதே அளவுக்கு அதிகாரத்தை கொடுக்கணும். நீங்க சாதாரண காவல்துறை இருக்கவங்க குவார்டர்ஸ் கொடுக்குறீங்க, ஏன் நம்ம அட்வொகேட் சீனியர்ஸ்க்கு குவார்டர்ஸ் கொடுக்கூடாதா?
கொடுக்கக்கூடாதா? அட்வொகேட் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்தது. அட்வொகேட் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து இது வரைக்கும் அந்த மசோதாவை பாஸ் பண்ணீங்களா? அந்த பில்லை பாஸ் பண்ணீங்களா? கவர்மெண்ட் நாலே முக்கால் வருஷம் ஆச்சு, இன்னும் அஞ்சு மாசம் நீங்க ஆட்சியை கலைச்சிட்டு போயிடுங்க, பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அட்லீஸ்ட் உங்களால் அட்வொகேட் ப்ரொடெக்ஷன் ஆக்டை கொண்டு வர முடியாது, எம்எல்ஏ சாலையோ எம்பி சாலையோ கொண்டு வர முடியாது. அதாவது மக்கள் உங்களுக்கு எதுக்காக ஓட்டு போட்டா? கலவர பூமியை வச்சுக்கிறதுக்கா? நாட்டை சுடுகாட்டா வச்சுக்கிறதுக்கா? ஏங்க கவர்மெண்ட்டுக்கு தெளிவாக சொல்றேன், வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நாங்கள் வந்து திருப்பி ப்ரொட்டஸ்ட் பண்ணுவோம், மிகப்பெரிய ப்ரொட்டஸ்ட் பண்ணுவோம். அதுக்கு நீங்கள் தயாராக இருங்க. அதாவது மக்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இதே டெல்லி, அதே ஒரு கர்நாடகா, அதே மாதிரி ராஜஸ்தான், எல்லா இடத்துலையும் அட்வொகேட் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் வந்துருச்சு. தமிழ்நாட்டில் மட்டும் ஏங்க வரல? ஏங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை நீங்கள் தனிப்பட்ட முறையில் போய் பார்த்துக்கீங்க. ஏன் வந்து அட்வொகேட்டை நீங்கள் சிதைக்கிறீங்க? அட்வொகேட் வாழ்க்கையை ஏன் கெடுக்கிறீங்க? வழக்கறிஞர் ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு நோபல் ப்ரொஃபஷனுங்க. ஆர்மியில் இருக்க ஆர்மி பீப்புளை நீங்கள் சல்யூட் பண்ணுற மாதிரி ஆர் நாங்கள் வந்து பார்டருக்குள்ளே இருக்கிறோம், அவன் பார்டர் வெளியில் இருக்கிறவங்க நீங்கள் சல்யூட் பண்ணுறீங்களா, அதே மாதிரி தான் நாங்களும். நாங்கள் மக்களுக்காக போராடுறோம். இது ஒரு நோபல் ப்ரொஃபஷன், மக்களுக்காக போராடிட்டு இருக்குங்க. பத்து கேஸ் பத்து வழக்கு போடணும்னா ஒன்பது வழக்கு எங்களுக்கு பிரச்சனைங்க. ஆப்போசிட் பார்ட்டி எங்களை அகேன்ஸ்டாக பார்க்குறான், அந்த கிளைண்ட்டை கூட விட்டுறான், எங்களை தான் பார்க்குறான். எங்களுடைய எங்களுக்கு பாதுகாப்புன்றதே கிடையாது. உங்களால் பாதுகாப்பு உறுதி செய்ய முடியுமாங்க கோர்ட்டில்? இல்லை எங்களுக்கு ஒரு த்ரெட் இருந்தால் உங்களால் போலீஸ் பாதுகாப்பு போட முடியுமாங்க? இல்லை நான் செத்துட்டேனா பதினஞ்சு லட்ச ரூபா உங்களால் கொடுக்க முடியுமாங்க? என் கை கால் போச்சுன்னா பதினஞ்சாயிரம் ரூபா மாதம் என் வீட்டுக்கு கொடுக்க முடியுமாங்க? இதெல்லாம் இந்த ப்ரொடெக்ஷன் ஆக்டில் இருக்குது. அதனால தான் இந்த ப்ரொடெக்ஷன் ஆக்டை கொண்டு வாங்கன்றேன். கவர்மெண்ட் நீங்கள் பண்ண மாட்டீங்க. நல்ல வேலை லார்ட்ஷிப், அதான் லார்ட்ஷிப்புக்கு தெரியும், நூற்றுல ரெண்டு பேர் தான், டூ பர்சன்ட் தான் லார்ட்ஷிப் ஆக முடியும். எங்களுடைய தலைவர்களுக்கு, எங்களுடைய ஹானரி லார்ட்ஷிப்புக்கு தெரியும். அவங்க அந்த பெயினை புரிஞ்சுக்கிட்டு மதுரை பெஞ்சில் அதை ஸ்பீடாக பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு என்ன தலையெழுத்தா? கவர்மெண்ட் பண்ண வேண்டிய வேலையை எதுக்கு லார்ட்ஷிப் பண்ணோம்? ஸோ இதெல்லாம் வந்து இது நான் இது வந்து வழக்கறிஞருக்கு அகைன்ஸ்டாக போயிட்டு இருக்கு. தமிழ்நாடு பாண்டிச்சேரி வழக்கறிஞர் அத்தனை பேருமே அந்த பொண்ணுக்கு நடந்த இன்சிடென்ட்டை வன்மையாக கண்டிக்கிறோம். அதனால போர்க்கால அடி போர்க்கால அடிப்படையில் அந்த பொண்ணுக்கு உண்டான ரெமெடியை உடனே கொடுங்க. அனைவருக்கும் நன்றி. சீனியர் பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். அதாவது இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடக்கிற அவலங்களுக்கு தமிழக முதலமைச்சர், திமுக அரசாங்கம், துணை முதல்வர், தமிழக காவல்துறை, தமிழக அமைச்சர்கள் அனைவரும் வெட்கி தலைகுனிய வேண்டும். இன்றைக்கு வந்து பெண்களுக்கு வீதியில் பாதுகாப்பில்லை, கல்லூரி மாணவிக்கு பாதுகாப்பில்லை, பள்ளி மாணவிக்கு பாதுகாப்பில்லை, அதாவது சிறார்களுக்கு பாதுகாப்பில்லை, சிறிய குழந்தைகளுக்கு பாதுகாப்பில்லை, தாய்மார்களுக்கு பாதுகாப்பில்லை, நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்களுக்கும் பாதுகாப்பில்லை. வழக்கறிஞர்களை வெட்டுவதும் கொலை செய்வதும் அப்பாவி இளம் பெண்களை, கல்லூரி பெண்களை, பள்ளி குழந்தைகளை கற்பழித்து சீரழிக்குவதும் தமிழகத்தில் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த குற்ற சம்பவங்களில் ஈடுபடுபவர்கள் யார் என்று பார்த்தால் தொடர் குற்றங்களை புரிபவர்கள். இவர்கள் எப்படி சுதந்திரமாக இந்த தமிழகத்தில் சுற்றித் திரிகிறார்கள் என்று தெரியவில்லை. ஒவ்வொரு குற்றவாளிக்கு பின்னாலும் பத்து இருபது வழக்குகள். அண்ணா பல்கலைக்கழக பாலியல் பலாத்கார வழக்கில் அந்த குற்றவாளிக்கு பின்னணியில் முப்பத்தைந்து கிரிமினல் வழக்குகள். தற்போது கோயம்புத்தூரில் நடந்த அந்த கல்லூரி மாணவி பாலியல் பலாத்கார வழக்கில் தொடர்புடைய அந்த குற்றவாளிகளுக்கு எதிராக ஏற்கனவே நான்கு ஐந்து குற்ற பின்னணி உள்ளது. இப்படி குற்ற பின்னணி உள்ளவர்கள் அனைவரும் சுதந்திரமாக இந்த தமிழகத்தில் சுற்றித் திரிந்து அப்பாவி இளம்பெண்களையும் பள்ளி குழந்தைகளையும் கல்லூரி மாணவிகளையும் கற்பழிப்பதற்காகத்தான் இந்த திமுக அரசாங்கத்தை மக்கள் தேர்ந்தெடுத்தார்களா? இதற்குத்தான் தமிழக ஆளுநர் இவர்களுக்கு ஆர்டிகல் நூத்தி அறுபத்தி நான்கு பிரகாரம் பதவி பிரமாணம் செய்து வைத்தார்களா? ஏன் இந்த அரசாங்கம் இந்த சட்டம் ஒழுங்கை கட்டுக்குள் கொண்டு வர முடியாத இந்த அரசாங்கத்தை, மக்களுக்காக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த அரசாங்கத்தை ஏன் ஆர்டிகல் த்ரீ பிப்டி ஃபைவ் பயன்படுத்தி ஏன் ஆளுநர் அவர்கள் இந்த அரசாங்கத்தை கலைப்பதற்கு பரிந்துரை செய்யக்கூடாது? ஏன் அல்லது சட்டம் ஒழுங்கு சம்பந்தப்பட்ட, பெண்கள் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட, பள்ளி மாணவிகள் சம்பந்தப்பட்ட பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட, கல்லூரி மாணவிகள் சம்பந்தப்பட்ட பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட, குழந்தைகள் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களாவது ஏன் இந்த அவசர நிலை பிரகடனப்படுத்தி ஏன் மத்திய அரசு இந்த துறையை ஏன் கையில் எடுக்கக்கூடாது? இதே நிலை தொடர்ந்து நடக்குமேயானால் இதற்கு யார் உத்தரவாதம் தருவது? அரசியல் அமைப்பிற்கு அரசியல் அமைப்புக்கு அனைவரும் கட்டுப்பட்டவர்கள், ஆன்சரபிள், அனைவரும் பதில் சொல்லக்கூடியவர்கள். இந்த அதிகார பதவியில் இருப்பவர்கள் ஆளுகின்ற முதலமைச்சர், துணை முதல்வர், மந்திரிகள், கேபினெட் அமைச்சர்கள், காவல்துறை தான் இதற்கு முழு பொறுப்பேற்க வேண்டும். தொடர்ந்து குற்றச்சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குற்றத்தை கட்டுப்படுத்து கட்டுப்பாட்டுக்குள் வைக்க வேண்டிய காவல்துறை, குற்றம் நடக்காமல் தடுக்கப்பட வேண்டிய இடத்தில் இருக்கின்ற காவல்துறை ஒட்டுமொத்தமாக செயலிழந்து விட்டது. காவல்துறையை தன் கட்டுப்பாட்டில் வைத்துள்ள உள்துறை செயலிழந்து விட்டது. உள்துறையை தன் கட்டுப்பாட்டில் வைத்துள்ள முதலமைச்சர் செயலிழந்து விட்டார். அதனால் ஒட்டுமொத்த தமிழக மெஷினரி, அரசு எந்திரம் செயலிழந்து கிடக்கிறது. செயலிழந்து கிடக்கின்ற இந்த அரசு எந்திரத்தை பயன்படுத்துவதில் எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. அதனால் இந்த அரசாங்கத்தை கலைத்துவிட்டு அவசர நிலையை பிரகடனப்படுத்தி சட்டம் ஒழுங்கை பாதுகாத்து மீண்டும் ஒரு தேர்தலை வைத்து மக்களின் வாக்குகளை பெற்று மீண்டும் ஒரு நல்லாட்சியை வர வைக்க வர வர வேண்டும். இல்லையேல் மீண்டும் ஒரு சுதந்திர போராட்டம், அதாவது அவசர நிலைக்கு எதிரான ஒரு போராட்டத்தை தமிழக மக்கள் தொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள். அதற்கு வழக்கறிஞர் பெருமக்கள் பெருமளவில் ஒத்துழைப்பு தர வேண்டும். இன்றைக்கு வழக்கறிஞர்களுக்கு ஒரு பாதுகாப்பும் கிடையாது.
எல்லா சட்ட வழக்குகளிலும் எல்லா ஆக்டுகளிலும் சட்டத்திலும் ஒரு வழக்கு தொடுப்பதற்கு கால அவகாசம் உண்டு. ஆனால் வழக்கறிஞர்களுக்கு எதிராக ப்ரொஃபஷனல் மிஸ்கான்டக்ட் என்று சொல்லக்கூடிய வழக்குகளை தொடுப்பதற்கு எந்த விதமான கால அவகாசமும் கிடையாது. இருபது வய இருபது ஆண்டுகளுக்கு முன்பு அல்லது முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு வழக்கறிஞர் ஏதாவது துறை ரீதியாக அவர் அலுவல் ரீதியாக ஏதாவது ஒரு தவறு நடந்திருந்தால், குற்றச்சாட்டு இருந்தால், குற்றம் யாருமே அவர் அந்த குற்றம் சம்பந்தமாக நாற்பது வயது வருடம் கழித்து கூட அவர் மீது வழக்கு தொடுக்கலாம். சட்டத்தில் இடம் இருக்கிறது. ஏனால் limitation, there is no limitation to initiate professional misconduct disciplinary proceedings initiate பண்ணுறதுக்கு லிமிடேஷன் கிடையாது. ஸோ இதையெல்லாம் கொண்டு வரணும், சட்டத்தில் கொண்டு வந்து வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், அவர்களுக்கு உயிருக்கு உத்தரவாதம் கொடுக்கணும். குறைந்தபட்சம் நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய சட்டங்களை கொண்டு வர வேண்டும். லிமிட்டேஷனை ஃபிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி விஷயங்கள் பல விஷயங்கள் நீதிமன்றங்களை இதுக்கு வழிவகுத்து வகை செய்து தீர்ப்புகளை வழங்கி வழங்கியிருக்கிறது. வழக்கறிஞர்கள் மீது உடனடியாக வழக்குகள் பதிவு செய்து அவர்களை சஸ்பெண்ட் செய்கின்ற இடத்தில் இருக்கும் பார் கவுன்சில் வந்து இது போன்ற வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பான சட்டத்தையும் கொண்டு வர வேண்டும் என்று தாழ்மையான கருத்தை வைத்து என் வாதத்தை முடித்து வைக்கிறேன்.
நன்றி.
நன்றி.
எஸ்ஆர் பொம்மை ஆட்சி காலத்துக்கு பிறகு கர்நாடகாவில் எதுவுமே இது வரைக்கும் ஆட்சி கலைப்பு நடக்கல. இது சாத்தியமாகுமா தமிழ்நாட்டில்?
இல்லை, சாத்தியம் ஆகும்னு சொல்ல முடியாது. ஆனால் சட்டத்தில் இடம் இருக்குது. சட்டத்தில் என்ன இடம் இருக்குன்னா, ஆளுநர் வந்து ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுற ஒரு அரசுக்கு ஆளுநர் தான் ஆர்டிகல் ஒன் சிக்ஸ்டி ஃபோர் பிரகாரம் முதலமைச்சருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கிறார். முதலமைச்சர் பரிந்துரையின் பேரெல்லாம் ஒட்டுமொத்த அமைச்சரவையும் அமைச்சர்களுக்கும் பதவி பிரமாணம் செய்து வைக்கிறார். அது என எதுக்காக பதவி பிரமாணம் செய்து வைக்கிறார்னா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற அரசாங்கம் ஊழலற்ற ஆட்சியும் மக்களுக்கு நல்லாட்சியும் அரசியலமைப்புக்கு கட்டுப்பட்டு சட்டத்துக்கு சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு அவர்கள் ஏற்கின்ற உறுதிப்பொருவ உறுதிமொழிக்கு ஏற்றவாறு அவர்கள் செயல்பட வேண்டும். அப்படி அரசு, மாநில அரசு அந்த சட்டத்துக்கு மாறாக, அரசியலமைப்பு சட்டத்துக்கு முரணாக ஒரு துறையை கட்டுக்குள் வைத்துக் கொள்ள முடியவில்லை என்றால், ஒரு ஸ்டேட் மிஷினருக்கு அப்செக்ஷன் என்று சொல்லக்கூடிய அந்த விஷயம் வரும்போது, அதாவது மாநில கவர்னர் அவர்கள் மத்திய அரசுக்கு பரிந்துரை செய்யலாம். ஆர்டிகல் த்ரீ ஃபிஃப்டி ஃபைவ் வரும். ஒரு துறையோ அல்லது ஒரு இடத்திலோ ஒரு டெரிட்டோரியோ ஒரு துறையிலோ அப்செக்ஷன் வரும்போது state machinery free and smooth ஃபங்க்ஷனிங்காக ஒரு அவசர நிலையை பிரகடனப்படுத்தலாம். இப்போது தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது, சீர்கெட்டு கிடக்கிறது. பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பில்லை, கல்லூரி மாணவர்களுக்கு பாதுகாப்பில்லை, பல்லு பள்ளி மாணவிகளுக்கு பாதுகாப்பில்லை, குழந்தைகளுக்கு பாதுகாப்பில்லை, கஞ்சா போதைப் பொருள் புழக்கம் அதிகமாக இருக்கிறது.
ஷார்ட்டாக முடிச்சிருங்க. டூ மினிட்ஸ்.
சட்டம் ஒழுங்கு காவல்துறை செயலிழந்து விட்டது. அதனால் அவசர நிலையை குறைந்தபட்சம் சட்ட இந்த சட்டத்தை கட்டுக்குள் வைக்கின்ற காவல்துறை சம்பந்தப்பட்ட அந்த விஷயங்களையாவது அவசர நிலையை பிரகடனப்படுத்தலாம். சட்டத்தில் நடக்கிறது. சாத்தியம் இருக்கா இல்லையா என்பது செய்து பார்த்தால்தான் தெரியும்.
சார், எந்த துறையா இருந்தாலுமே அந்த துறையில இருக்கிற பிளஸ் பாயிண்ட்டை மட்டும் தான் பேசி கோரிக்கை எல்லாமே வைக்கிறோம்.
நான் வாங்கண்ணே, வாங்க, நீங்கள் பதில் சொல்லுங்கள்.
இப்ப எல்லா அரசியல் கட்சிகளுக்குமே வழக்கறிஞர்கள் அணி தேவைப்படும், வழக்கறிஞர்கள் அவங்க கேஸை பார்த்துக்க தேவைப்படும். ஆனா அரசியல்வாதிகளுக்கு ஈக்குவலாவே அவங்களுடைய வாய்ஸா பல வழக்கறிஞர்கள் வந்து மு- முன்னெடுத்து பேசுறீங்க, எல்லாமே பண்றீங்க. அப்ப அப்படிப்பட்ட வழக்கறிஞர்கள் மத்தியில நம்ம எப்படி நியாயத்தை எதிர்பார்க்க முடியும்? ஒரு அரசியல்வாதி குரலா பல அஹ், அஹ், வழக்கறிஞர்கள் அஹ், செயல்படுறதை நம்ம பார்க்க முடியுது. அதனால இந்த கேள்வி முன்வைக்கிறேன்.
இல்லை, நல்ல கேள்வி உங்கள் கேள்வி. அதாவது வழக்கறிஞர்கள் வந்து ஃப்ரீ போனோ ப ப்ரோபோனோ இல்லை, அதுதான் நீங்கள் ப்ரோபோனோ பப்ளிக் வழக்கறிஞர்கள் எத்தனையோ வழக்கறிஞர்கள் இருக்காங்க.
அதான் புரட்சியாளர் அம்பேத்கர் அதுக்காக வேண்டிதான்
திறமையான வழக்கறிஞர்கள், அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்காமல் பல வழக்கறிஞர்கள் திறமையாக வாதாடக்கூடியவர்கள், பிரில்லியண்டான வழக்கறிஞர்கள்லாம் இருக்காங்க. ஆனால் ஊழல் பெருச்சாளிகள் பணத்தை கோடிக்கணக்கில் மக்கள் வரிப்பணத்தை கொள்ளையடித்து அவர்கள் மூத்த வழக்கறிஞர்களை, எமினன்ட் என்று சொல்லக்கூடிய எமினன்ட் வழக்கறிஞர்களை பல லட்சம் ச சம்பளம் கொடுத்து அவர்களுக்கு ஃபீஸ் கொடு. வழக்கறிஞர்கள் யாரும் போய் எனக்கு இவ்வளோ சம்பளம் கொடுங்க அவ்வளோ சம்பளம் கொடுங்கல, இவர்களுக்காக வேண்டுமென்றால் ஒரு வழக்குக்கு ஒரு மத்திய ஒரு ஒரு அமைச்சர், மாநிலத்தை சார்ந்த ஒரு அமைச்சர் ஊழல் குற்றச்சாட்டில் ஈடுபட்டு விட்டால் ஒட்டுமொத்த மூத்த வழக்கறிஞர்களையும் அவர்கள் அந்த ஒரு வழக்குக்காக எங்கேயே செஞ்சிடறாங்க. அவங்களுக்கு இருபத்தஞ்சு லட்சம் ஃபீஸு, முப்பது லட்சம் ஃபீஸு, முப்பத்தஞ்சு லட்சம் ஃபீஸு. முப்பத்தஞ்சு லட்சம் ஃபீஸ் வாங்குறவர் மட்டும்தான் திறமையான வழக்கறிஞர் அல்ல. மூன்று ரூபா ஃபீஸ் வாங்குற வழக்கறிஞரும் திறமையாக வழக்கு வாதாடக்கூடிய வழக்கறிஞர்கள் இருக்கிறாங்க. அவர்களுக்கான வாய்ப்பு என்பது ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கின்ற வாய்ப்பு. இவர்களுக்கு கொடுக்கின்ற வாய்ப்பு என்பது ஊழல் பெருச்சாளிகள், குற்றவாளிகள், இந்த மத் அமைச்சர்கள், இது போன்றவர்கள் கொடுக்கின்ற வாய்ப்பு. அதனால் யாரும் சளைத்துள்ள வழக்கறிஞர்கள் வழக்கறிஞர்கள் தான். வழக்கறிஞர் ஒருவர் வழக்கை எடுத்துவிட்டால் அவர் ப்ரொஃபஷனல் எத்திக்ஸ் படி அவருடைய அந்த பார்ட்டிக்கு தான் அவர் வாதாடுவார். அதில் வந்து வழக்கறிஞர்களை நம்ம குற்றம் சொல்ல முடியாது.
நன்றி.
இது போன்ற நபர்களைத்தான் நம்ம குற்றம் சொல்ல வேண்டும். அதாவது குற்றத்தை உருவாக்குவரும் உண்டாக்குபவர்களும் தூண்டுபவர்களும் தான். வழக்கறிஞர்களை பல வழக்கறிஞர்களை கொண்டு வராங்கன்னா அது அவர்கள் தான் இது பண்ணுவாங்க. எந்த வழக்கறிஞரும் எனக்கு ஒரு வழக்கை கொடுக்குறாங்கன்னா யாரும் வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க.
நீ
அதனால் வழக்கறிஞர் மேலே எந்த குற்றமும் கிடையாது. வழக்கறிஞர்களை எங்கே செய்கிறவர்கள் தான் அதுக்கு நீங்கள் கேள்வி கேட்கணும்.
எக்ஸலண்ட், சொல்லுங்கள். நீ ஒரு வேர்டு பேசு. அவர்
ம் அனைவருக்கும் வணக்கம். வழக்கறிஞர்களுக்கும் வழக்கறிஞர் குடும்பத்துக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழல் இப்போது தமிழ்நாடு, பாண்டிச்சேரி அளவில் இருக்குது. அதனால் இது ராஜஸ்தானில் ரெண்டாயிரத்தி பதினேழில் வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த சட்டத்தில் என்ன அப்படின்னா, இது ஜூலை இந்திய பார் கவுன்சில் வந்து வெ வெளியிட்டது. இந்த வரைவு மசோதா வந்து அகில இந்திய பார் கவுன்சில் நியமித்த ஏழு பேர் கொண்ட குழு வந்து தயாரிச்சிருக்குது. என்னென்னா, நீதிமன்றம் அனுமதி இல்லாமல் வழக்கறிஞரை வந்து கைது செய்யக்கூடாது. வழக்கறிஞர்களை தாக்கும் நபர்களுக்கு வந்து ஆறு மாதம் முதல் ஐந்து வருடம் வரை சிறை தண்டனை விதிக்க வேண்டும். அதே நேரம் அதே நபர் அதே செக்ஷனில் வந்து மீண்டும் தவறு செஞ்சால் இது அதிகபட்சமாக வந்து பத்து பத்தில் பத்து வருடம் சிறை தண்டனை வழங்க வேண்டும். மீண்டும் அந்த வழக்கறிஞரை தாக்கினா சிறை தண்டனையும் ஐம்பதாயிரம் முதல் பத்து ஒரு லட்சம் வரை அபராதம் விதிக்க வேண்டும். அந்த வழக்கறிஞருக்கு வந்து பத்து லட்சம் ரூபாய் வரை இழப்பீடு வழங்க வேண்டும் என்று இந்த மசோதா, இந்த வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டம் வந்து சொல்லுது. தலைமை நீதிபதி ஒருவரின் நேரடி கண்காணிப்பில் தான் வந்து இந்த காவல்துறை அதிகாரிகள் வந்து வழ வழக்கறிஞரை வந்து க இது விசாரணை பண்ணணும். டிஎஸ்பி அந்தஸ்துக்கு கீழே உள்ள காவல்துறை அதிகாரிகள் வந்து இந்த வழக்கறிஞர்களுடைய வழக்கை வந்து விசாரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கு. இந்த இந்த வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டம் வந்தால் வழக்கறிஞர்களுக்கும் வழக்கறிஞர்கள் குடும்பத்திற்கும் இது அச்சுறுத்தல் இல்லாமல், கடத்தல் இல்லாமல், பணி பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை வந்து மாறும். அதனால் வழக்கு வழக்கறிஞர்களுக்கு வந்து ஒட்டுமொத்த வழக்கறிஞர்களுக்கு வந்து பாதுகாப்பு சூழல் உருவாகும் அப்படின்றது எங்களுடைய கோரிக்கை. நன்றி, வணக்கம்.
ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.
ஜெய் பீம், ஜெய் பீம்.
அவர் கனகராஜ் போயிட்டு இருக்காரு. ஆமா, நீ சொன்னது கரெக்டாக தான். ஸ்டார்ட் பண்ணவே போயிட்டு இருக்காரு.